அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுவும் பெண்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்முடைய வீட்டில் தீராத பண கஷ்டம் இருக்குது, பண வரவில் தடை இருக்குது, பணம் சேர மாட்டேங்குது, பணம் கையில் தங்க மாட்டேங்குது, நமக்கு தர வேண்டியவங்களே வந்துட்டு பணத்தை தராமல் லேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த பணம் உடனடியாக நமக்கு வேணும். இது போன்ற பண கஷ்டங்கள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்கிற இந்த எளிய தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நான் சொன்னது பார்த்தீங்கன்னா கொஞ்சம்தான். இவை தவிர பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்படி எந்த மாதிரி பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வெள்ளிக்கிழமை நாளில் தான் செய்யணும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பண வரவை தரக்கூடிய நம்முடைய மகாலட்சுமி தாயாருக்கும் சுகபோக வாழ்வை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய்மையாக இருக்கக்கூடிய பெண்கள் செய்யணும். அதாவது இப்போ மாதவிடாய் சமயமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அதே போல் வீட்டில் வந்துட்டு அசைவம் செஞ்சிருக்கவும் கூடாது, நீங்கள் அதை சாப்பிட்ருக்கவும் கூடாது. அதுவும் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த பரிகாரம் செய்வதற்கு முன்னாடி கட்டாயம் குளிச்சிருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது சொல்லிடுறேன். இதை கட்டாயம் சுக்கரஹோரை நேரத்தில் தான் செய்யணும். சுக்கரஹோரை நேரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை நாளில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் வரும். இந்த 3 நேரத்தில் எந்த டைம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த டைமில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனமாகவும் பார்க்கப்படுது. மேலும் கல்லுப்பு கொண்டு சாதாரணமாக ஒரு பரிகாரம் செஞ்சோம்னாவே கட்டாயம் அதில் கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் இந்த கல்லுப்பு கொண்டு நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக நம்முடைய பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கல்லுப்பு பரிகாரத்துக்கு நமக்கு வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பை எடுத்துக்க கூடாதுங்க. நீங்கள் புதுசாக ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து தான் பயன்படுத்தணும். இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் புதுசாக கல்லுப்பு வாங்கிட்டு வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது அதீத பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரை நேரத்தில் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சோம்னாவே நம்முடைய வறுமை வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடவே பண கஷ்டம் தீரக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பேக்கெட் கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லை எங்களால் போய் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், ஆனால் எங்கள் வீட்டில் புதுசாக வந்து ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணாமையே வச்சுருக்கோம், அதை நாங்கள் பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன அந்த 3 நேரத்தில் உங்களுக்கு வந்து வீட்டில் தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தீபம் ஏற்றி வச்சு இந்த பரிகாரம் எனக்கு வெற்றியை கொடுக்கணும், நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும்னு மனதார குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து விரித்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம், பூஜை அறையிலையும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எதுக்காக இந்த விரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்லுப்பு வந்து எடுத்து செய்யும்போது அந்த கல்லுப்பானது தரையில் வந்து சிந்தக்கூடாது, அதுக்காக தான் இதை வந்து நம்ம விரித்து வச்சுக்கிறோம். இப்போ ஒரு சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது எந்த மாதிரி தட்டாக வேணாலும் இருக்கலாம், அதனால் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அடுத்தது நீங்கள் புதுசாக வச்சுருக்கீங்க இல்லையா கல்லுப்பு பேக்கெட்டு, அதில் இருந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்து இந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த தட்டு மேலே உப்பு இருக்குது இல்லையா, இது மேலே உங்களுடைய வலது கையை வைங்க, அதாவது ரைட் ஹேண்டை வந்துட்டு வைங்க. நல்லா அழுத்தின மாதிரி வச்சுட்டு ஆரோக்கியம் ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அப்படிங்கிற வார்த்தையை 27 முறை வந்து சொல்லுங்க. நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுட்டு இந்த கல்லுப்பு மேலே கை வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு சொல்லுங்க. முக்கியமான விஷயம், இந்த பரிகாரம் செய்யும்போது நீங்கள் யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டோ டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ செய்யக்கூடாது. மனசில் ஒரு நம்பிக்கையோடு வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்போ 27 முறை இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்க. அதன் பிறகு இந்த உப்பை ரெண்டு கையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு கைப்பிடி எடுத்தும் இன்னும் கொஞ்சம் தட்டில் உப்பு இருக்குது அப்படின்னாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த கையில் கொஞ்சம் இந்த கையில் கொஞ்சோன்ட்டு நீங்கள் உப்பு எடுத்துக்கணும், அதுதான் வந்து முறை. இப்போ எடுத்து உங்களுடைய வலது தொடையிலையும் இடது தொடையிலையும் உங்களுடைய கைகளை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போவும் முதுகு தண்டை நேராக வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பவர்ஃபுல்லான இந்த மந்திரத்தையும் நீங்கள் 27 முறை வந்து சொல்லுங்க. எங்களால் விரல் விட்டு கூட எண்ண முடியாதே, மேலும் யாரும் உதவியும் செய்ய மாட்டாங்களே, இந்த சூழ்நிலையில எப்படி 27 முறைன்னு நாங்கள் கணக்கு வச்சுக்கிறது அப்படின்னுட்டெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டே இருங்க. 27க்கு மேலே சொன்னாலும் பரவாயில்ல, குறைவாக சொல்ல வேண்டாம். அதனால் ஒரு 10 நிமிடமாவது நீங்கள் இதை வந்து சொல்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு இந்த கல்லுப்பு நீங்கள் கையிலே வச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் தீர்ற மாதிரியும் உங்களுடைய பீரோவில் பர்ஸில் எல்லா இடத்துலையும் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் நிறைய பணம் வந்து கிரெடிட் ஆகிற மாதிரியும் அப்படியே வந்து நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பாருங்க. அதன் பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை மறுபடியும் அந்த தட்டிலேயே வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்தியதாகவே கருதப்படுது. அதனால இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் தட்டில் வச்சுருக்கீங்க இல்லையா உப்பு, இது மேலே இந்த 1 ரூபாயை வச்சுக்கோங்க. இப்போ நேராக இந்த கல்லுப்பு கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் கல்லுப்பு ஜாடியில் உப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு இருந்தாலும் சரி, அதில் வந்துட்டு இந்த கைப்பிடி அளவு உப்பையும் வந்துட்டு நீங்கள் கொட்டி வச்சுடுங்க. இப்போது ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீழே சிந்தாத மாதிரியும் பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் சக்தி ஊட்டப்பட்ட இந்த கல்லுப்பை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற கல்லுப்போட நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணியும் விடணும். தினந்தோறும் வந்துட்டு நீங்கள் இதை சமையலுக்கு வந்து பயன்படுத்துங்க. இந்த 1 ரூபாய் இருக்குது இல்லையா, இந்த 1 ரூபாயை வந்து நீங்கள் கல்லுப்பு ஜாடிக்கு அடியில் வந்து வச்சுக்கோங்க. நிறைய பேர்த்து வீடுகளில் ஒரு தட்டு வச்சு அது மேலே காசுகள் வச்சு அது மேலே தான் கல்லுப்பு ஜாடியவே வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த காசுகளோட சேர்த்து இந்த 1 ரூபாயும் வைங்க. இது வரைக்கும் அந்த பழக்கம் இல்லை அப்படிங்கும்போது நாளைக்கு நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு தட்டு எடுத்து அதில் 1 ரூபாயை வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த கல்லுப்பு ஜாடியை வந்து வச்சுடுங்க. இப்போ மறுபடியும் வலது கை கொண்டு அந்த உப்பு மேலே வச்சுட்டு, மகாலட்சுமி தாயே, எங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், நிறைய வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த உப்பானது குறைய குறைய நீங்கள் மறுபடியும் புதுசாக கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். இதில் வரக்கூடிய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களால் நல்லாவே வந்து உணர முடியும். முடிஞ்சால் மாதம் ஒரு முறையாவது இது போல் கல்லுப்புக்கு சக்தி கொடுத்து அதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய சமையல் உப்போட வந்து கலந்து தினமும் வந்து சமையல் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பலன் மிகுந்த இந்த பரிகாரத்தை செஞ்சு எல்லாரும் பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.